ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு வேலெட்டு, கோர் வேலெட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இடது கை பக்கம் மூணு கோடு இருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு tokenpocket open பண்ணிக்கோங்க. அதில் இடது கை பக்கம் மூணு கோடு, அதில் இந்த ப்ளஸ்ன்னு இருக்குது, அந்த ப்ளஸ்ஸை கொடுத்துட்டு இந்த மாதிரி மூவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அதில் கோருன்னு ஒரு ஆப்ஷன் வந்துச்சுன்னா அந்த கோரை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இம்போர்ட் பண்ணுமா இல்லாட்டி க்ரியேட் பண்ணுமான்னு கேட்கும். ஓல்டு பேப் ஓல்டு மெம்பர்ஸாக இருந்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணுங்கள், நியூ மெம்பர்ஸாக இருந்தீங்கன்னா க்ரியேட் கொடுங்க. இப்போ நான் க்ரியேட் கொடுக்குறேன். க்ரியேட் கொடுத்து க்ரியேட் வேலெட்டு, அதில் கோர் ஒன் அப்படின்ற இடத்துல டெஸ்டிங் அப்படின்ட்டு நான் ஒரு இது போட்டுக்கிறேன். இதுக்கு நீங்கள் பாஸ்வேர்டு போட்டுக்கலாம், ஓகேங்களா? Admin at one two three நான் அதே மாதிரி இங்கேயும் கொடுக்குறேன். எப்போவுமே இது மாதிரி ஸ்ட்ராங்காக வந்து பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு க்ரியேட் அலர்ட் கொடுத்தேன்னா இதில் என்ன பண்ணும், சீக்ரெட் ரெக்கவரி ஃபேர்ஸ்லாம் கேட்கும். ஜெனரேட் மெமானிக்ஸ் கொடுத்துட்டு இதை நீங்கள் காப்பி பண்ணி பத்திரப்படுத்தி வைக்கலாம். ஆனால் ஃபோனில் வைக்காதீங்க, அதனால் ஒரு டைரி எடுத்து எழுதிக்குங்க. இப்போதைக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன் இதை காமிச்சு உங்களுக்கு கொடுக்குறதுக்கு. ஸோ சீக்ரெட் ரெக்கவரி ஃபர்ஸ்ஸையும் வந்துட்டு காப்பி பண்ணிக்குவோம். இதை வந்து என்ன பண்ணுறோன்னா வாட்ஸ்அப்பில் வந்து போட்டு வைக்கலாம். இதை பார்த்து வந்துட்டு நம்ம இப்போது போட போகிறோம். மிக்ஸ் ரிஃப்யூஸ் டன் கம்ப்ளீட் கொடுங்க. இங்கே கம்ப்ளீட் கொடுத்தீங்கன்னா அது கேட்கும். அது இருக்கிற மாதிரியே லைனாக போடணும். மிக்ஸு ரெஃப்யூஸு டன். தப்பாக போட்டிங்கன்னா தப்புன்னு சொல்லும். அப்புறம் chef fade uncover, chef fade uncover. இது செஃப் தப்பாக இப்போ தப்பாக வந்துட்டு பார்த்துட்டேன், அதனால் தப்புன்னு சொல்லுது. ஸோ அப்போ நாலாவது வார்த்தை என்னென்னா டர்னுக்கு அப்புறம் ten chef, ten chef fade uncover buddy. நம்ம ஒரு மூணு மூணு வார்த்தையாக நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒரு buddy bike quality cover cover exact எல்லாமே போட்டுட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலெட்டே க்ரியேட் ஆகிடும். இதுதான் கோர் வேலெட். இந்த கோர் கோர் முன்னாடி காட்டுறதுல அந்த கோரை டச் பண்ணிவிட்டு ரிசீவ்னு இருக்குல்லையா, அந்த ரிசீவை கிளிக் பண்ணி இந்த அட்ரஸை ஸ்க்ரீன்ஷாட் ப்ளஸ் காப்பி எடுத்து எனக்கு அமுச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா, இப்போ வாட்ஸ்அப்பில் நான் போடுறேன் பாருங்கள். இந்த அட்ரஸ் எனக்கு இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி அமுச்சு வச்சிட்டிங்கன்னா இதுக்கு நான் கோர் காயின் அமுச்சு விட்ருவேன். உங்கள் ஐடி ஈஸியாக ஆக்டிவேட் பண்ணிடலாம், சரிங்களா? இதுதான் வந்துட்டு கான்செப்ட்டு. ஸோ யாரெல்லாம் குரூப்பில் ஜாயின் பண்ண முடியல ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க.